அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று காங்கிரஸ் கட்சியுடைய புதிய தலைமை அலுவலகம் திறக்கக்கூடிய விழாவில் அந்த புதிய தலைமையகம் திறந்து வைத்தது அன்னை சோனியா காந்தி அவர்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சு மிகவும் ஆவேசமாகவும் இந்திய அரசு, அதாவது பாஜக அரசுக்கு எதிராக போராடுவதாக பரபரப்பாக ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். ராமர் கோயில் கட்டிய பிறகே உண்மையான சுதந்திரம் கிடைத்தது என்று சுதந்திர காற்றின் சுவாசத்தை அறிந்த, சுதந்திர காற்றின் சுவாசத்திற்காக பாடுபட்டவர்களின் கடினங்களை உணராத ஆர் எஸ் எஸ் தலைவர் பேசியிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் தலைவரின் இந்த பேச்சு தேச துரோக பேச்சு என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். டெல்லியில் நேற்று நடந்த இந்த விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சி தலைவர் சோனியா காந்தி அவர்கள் தான் இந்த புதிய தலைமையகத்தை திறந்து வைத்திருக்கிறார். அந்த விழாவில் பல கட்சி தலைவர்கள் பங்கு கொண்டார்கள். காங்கிரஸ் கட்சியுடைய அனைத்து தலைவர்களும் பங்கு கொண்டார்கள். மிக முக்கியமான தருணத்தில் நாம் இந்திய அரசு, அதாவது பாஜக அரசு நம்மை தவறான வழியில் நடத்தி கொண்டிருக்கிறது என்ற கருத்தை பதிய வைத்தார்கள். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தினுடைய பேச்சை கண்டித்து பேசினார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது, ஆனால் உண்மையான சுதந்திரம் எப்பொழுது கிடைத்தது என்றால் ராமர் கோயில் கட்டிய பிறகு இந்தியாவிற்கு கிடைத்தது என்று கூறியிருக்கிறார். சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அரசியலமைப்பு சட்டம் பற்றியும் உண்மையில் அவர் என்ன நினைக்கிறார் என்பது தேசத்திற்கு அவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அரசியலமைப்பை மதிக்காத அவர். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் செல்லாது, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எதிரான சுதந்திர போராட்டம் செல்லாது என மோகன் பகவத் கூறியது தேச துரோகத்திற்கு சமம். இதையே வேறு நாட்டில் பேசியிருந்தால் அந்த நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார். அவரது பேச்சை கேட்டு எதிர்த்து கூச்சலிடுபவர்கள் பின்னர் அடங்கி விடுவார்கள் என அவர்கள் நினைக்கின்றார்கள். எனவே இது போன்ற முட்டாள்தனமான பேச்சுக்களை வெறுமனே கேட்டுக்கொண்டிருப்பதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. அதற்கு எதிராக போராட வேண்டிய காலமும் இது என்று கூறியிருக்கிறார். இன்று ஆட்சியில் இருப்பவர்கள் மூவர்ண கொடியை வணங்குவதில்லை, தேசிய கொடியை நம்புவதில்லை, அரசியலமைப்பை நம்புவதில்லை. அவர்கள் இந்தியா மீது முற்றிலும் மாறுபட்ட பார்வையை கொண்டுள்ளனர். அவர்கள் இந்தியாவை ஒரு நிழலாக மறைக்கப்பட்ட ரகசிய சமூகத்தால் நடத்த விரும்புகின்றார்கள். இந்தியா ஒரு மனிதனால் ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதை நாட்டின் குரலை நசுக்குவதாகவே நாங்கள் அதையே அவர்களும் விரும்புகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் இந்த கட்டிடம் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பட்டேல் மட்டுமின்றி ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனின் ரத்தத்திலிருந்தும் உருவானது. இந்த அறையில் உள்ள ஒவ்வொரு நபரும் காங்கிரஸ் கட்சியின் கருத்தை பாதுகாக்கிறார்கள். அதற்காக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகின்றனர். ஆனால் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவிடம் ஒருபோதும் சரணடையவில்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நம்பும் கருத்துக்களை தாக்குகிறார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் நாங்கள் ஒரு நாகரிக போரை நடத்துகிறோம்.
இது நியாயமான போர் என்று நினைக்காதீர்கள். இது எந்த நியாயமும் இல்லை. ஏனெனில் நாங்கள் பாரதிய ஜனதா அல்லது ஆர் எஸ் எஸ் போல் போராடவில்லை. அவர்கள் ஒவ்வொரு அரசு நிறுவனங்களையும் கைப்பற்றியுள்ளனர். எனவே நாங்கள் இப்போது பாஜக ஆர் எஸ் எஸ் மற்றும் இந்திய அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று இந்திரா காந்தி பவன் திறந்த அந்த நிகழ்வில் தெரிவித்திருக்கிறார். தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கூறியிருக்கக்கூடிய பேச்சு என்னவென்று சொன்னால், கருத்தை நாம் இங்கு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி பிரதமர் ஆன பிறகுதான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்ததாக மோடி நினைக்கிறார். ராமர் கோவில் கட்டிய பிறகுதான் சுதந்திரம் கிடைத்ததாக ஆர் எஸ் எஸ் நம்புகிறார்கள். இப்படி சுதந்திரத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லாத, அதாவது சுதந்திர போராட்டத்தில் ஒருபோதும் பங்கேற்காத ஆங்கிலேயர்களின் அடிமைகளாக இருந்த அவர்கள் போராடாதவர்கள் உண்மையான சுதந்திரம் குறித்து பேசுகிறார்கள். இது வெட்கக்கேடானது. மோகன் பகவத் தொடர்ந்து இது போன்ற பேச்சுக்களை பேசி வந்தால் நாட்டில் நடமாடுவது கடினமாகிவிடும். காங்கிரஸ் செய்த பணிகளை மறந்து அது நாட்டிற்கு சுதந்திரம் பெற்று தந்ததை மறந்து விடுவார்கள் என்றால் எந்த வரலாற்றையும் படைக்க முடியாது. இன்றைய கட்சிகள் நாட்டிற்காக உழைப்பதற்கு பதிலாக காங்கிரஸை துஷ்பிரயோகம் செய்ய அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள். அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படும் சக்திகளை எதிர்த்து போராடும் மையமாக இந்த அலுவலகம் மாறும் என்பதை தெல்ல தெளிவாக காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது நமது இந்த இந்திரா காந்தி பவனுடைய திறப்பு விழா என்பது ஒரு இந்திய நாட்டின் இறையாண்மையை காக்கக்கூடிய, இந்திய மக்களுக்காக பாடுபடக்கூடிய, இந்திய மக்கள் வாழ்வில் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு தொண்டர்களின் கனவாக இருந்தது. அந்த கனவை இன்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். வரும் காலங்களில் பாஜகவை எதிர்த்து இந்திய அரசு பாஜக என்ற ஒரு அயோக்கியர்களால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் பாஜகவை எதிர்த்து, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை எதிர்த்து நாம் போராடுவோம், போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். காங்கிரஸ் மட்டுமே எதிர்க்க முடியும் பாஜகவை. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் எதிராக காங்கிரஸ் மட்டுமே போராட முடியும். இந்த நாட்டில் அவர்களை தடுக்கக்கூடிய வேறு எந்த கட்சியும் இல்லை. அதற்கு காரணம் நாங்கள் ஒரு சித்தாந்த கட்சி. எங்கள் சித்தாந்தம் இன்று தோன்றவில்லை, காலம் தொட்டு தோன்றி இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை ராகுல் காந்தி அவர்கள் தெல்ல தெளிவாக நேற்றைய விழாவில் கூறியிருக்கிறார். அதற்காக வரும் காலங்களிலும் ஏற்கனவே நாம் காங்கிரஸ் தொண்டர்கள் பாரதிய ஜனதாவிற்கு எதிராகவும் ஆர் எஸ் எஸ் எதிராகவும் போராடி கொண்டிருந்தோம். நமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இனி வரும் காலங்களில் ஆர் எஸ் எஸ் பாஜகவை தீவிரமாக எதிர்ப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.